அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான மேஷராசிக்கான பலன்களை தான் இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
அந்த வகையில் இந்த பிப்ரவரி மாதத்தில் மொத்தம் 29 நாட்களாக இந்த 2024வது வருடம் லீப் ஆண்டாக வந்துள்ளது. ஒவ்வொரு 4 வருடங்களுக்கும் ஒரு லீப் ஆண்டானது வரும். கடைசியாக 2020இல் லீப் ஆண்டாக இருந்தது. 2024ற்கு பிறகு 2028ஆம் ஆண்டு லீப் ஆண்டாக கருதப்படும். அதாவது பிப்ரவரி 2024இல் கேலண்டரில் கூடுதலாக ஒரு நாள் சேர்க்கப்படும். இந்த வழியில் வழக்கமான 365 நாட்களுக்கு பதிலாக இந்த 2024இல் 366 நாட்கள் இருக்கும். பிப்ரவரியில் வழக்கமாகவே 28 நாட்கள் தான் இருக்கும்போது ஒவ்வொரு 4 வருடங்களுக்கும் ஒரு முறை கூடுதலாக ஒரு நாள் கிடைக்கும். அந்த நாள் தான் லீப் நாள் என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு 4 வருடங்களுக்கும் ஒரு முறை ஒரு நாள் நமது நாட்காட்டியில் சேர்க்கப்படும். இது பூமியின் சூரியனை சுற்றி வரும் பயணத்தையும் பருவங்களையும் சீரமைக்க உதவுகிறது. அதாவது பூமி சூரியனை சுற்றி முடிக்க 365 நாட்கள் மட்டுமே எடுக்கிறது. இருப்பினும் ஒரு வருடத்திற்கு 365 நாட்கள் உள்ளன. இந்த கூடுதல் தேதியை சேர்க்காவிட்டாலோ அல்லது 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை லீப் ஆண்டை சேர்க்காமல் விட்டாலோ நமது பருவங்களும் அழிந்துவிடும். அந்த வகையில் லீப் ஆண்டாக வந்துள்ள இந்த பிப்ரவரி மாதத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்கப் போகுது என்பதை பத்தி இப்போ நம்ம பார்க்கலாம். மேஷ ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் குரு, ரணருண ரோகஸ்தனத்தில் கேது, சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் புதனும், லாபஸ்தானத்தில் சனி, அயனசைன போகஸ்தானத்தில் ராகு என கிரக நிலைகள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை 4/2/2024 அன்று செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். மேலும் இந்த பிப்ரவரி மாதத்தில் சூரியன் மகர ராசியிலும் கும்ப ராசியிலும் சஞ்சரிப்பார்கள். இந்த மாதத்தில் செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி என முக்கிய கிரகங்களின் இடமாற்றமும் நிகழ்கிறது. இந்த மாதத்தில் தான் வசந்த பஞ்சமி, ரத சப்தமி, பீஷ்மாஷ்டமி, மாசி மகம் என பல முக்கிய விசேஷ தினங்களும் வரும். பிப்ரவரி மாதத்தில் கிரகங்களின் கூட்டணியும் பிரியும், புது கூட்டணி உருவாகின்றது. மகர ராசியில் உள்ள சூரியன் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதிக்கு கும்ப ராசிக்கு மாறுகிறார். தனுசு ராசியில் உள்ள சுக்கிரன் மகரம் ராசிக்கும் மாறுகிறார்.
மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதமானது அற்புதமான மாதம். சூரியன் புதன் சேர்க்கை பெற்று 10ஆம் வீட்டில் சஞ்சாரிப்பது சிறப்பு. செவ்வாய் உச்சம் பெற்று 10ஆம் வீட்டில் பயணம் செய்யும் அதே நேரத்தில் மாத பிற்பாதியில் சூரியன் 11ஆம் வீட்டில் சனியுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சரிக்க இருப்பதும் சிறப்பு என்பதால் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைந்து லாபகரமான பலன்களை உண்டாகும். செவ்வாய் பிப்ரவரி மாதம் 10ஆம் வீட்டில் உச்சம் பெறப் போகிறார். ருச்சக யோகத்தால் அதிகார பதவிகள் தேடி வரும். அரசு பதவிகள் தேடி வரும். உயர் பதவிகள் கிடைக்கும். ப்ரமோஷன் கிடைக்கும். காவல்துறையினர்களுக்கு வெற்றிகள் தேடி வரும். வேலையில் இருப்பவர்களுக்கு வெற்றிகள் தேடி வரும். லாபஸ்தானத்தில் புதன் சூரியன் சனி கூட்டணி சேருகிறது. மிகப்பெரிய அளவில் உயர்வையும் முன்னேற்றத்தையும் பெறப்போகிறீர்கள். திருமண சுபகாரியம் கைகூடி வரும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். பயணங்களால் நற்பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைந்து நிற்கும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். சிறப்பான பணவரவால் உங்கள் தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். சுக்கிரன் 10ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கும் யோகமும் உண்டாகும். சுப காரியங்களுக்கான முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவுடன் அனைத்து பணிகளையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். வேலை செய்யும் இடத்தில் எதிர்பார்க்கும் பதவி உயர்வு கிடைக்கும். தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தால் சிறு சிறு பாதிப்புகள் உண்டானாலும் உடனே சரியாகிவிடும். கொடுக்கல் வாங்கல் சரளமாக நடைபெறும். பெரிய தொகைகளை ஈடுபடுத்தும் பொழுது மட்டும் சற்று சிந்தித்து செயல்படுங்கள். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த மந்த நிலை நீங்கி புது உற்சாகத்துடனும் தெம்புடனும் செயல்பட்டு முன்னேற்றம் அடைவீர்கள். பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு பண வருமானம் அதிகரிக்கும். சுக்கிரன் 10ஆம் வீட்டிற்கு வரப்போகும் நேரம் என்பதால் வெற்றிகள் தேடி வரும். மாணவர்களுக்கு வெளிநாட்டு யோகம், உயர்கல்வி யோகமும் ஏற்பட போகிறது. லாப வீட்டில் சூரியன் சனி புதன், 10இல் செவ்வாய் சுக்கிரன் கூட்டணியால் பதவி உயர்வுகள் தேடி வரும். அதிகார பதவிக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல யோகம். பொருளாதார நிலை அற்புதமாக இருக்கும். நல்ல வேலை கிடைக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கான அதிகார பதவி நாற்காலி தேடி வரும். காதலில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் தேடி வரும். பூமி யோகம் உண்டு. வீடு நிலம் வாங்கலாம். வண்டி வாகன யோகம் கிடைக்கும். சகோதரர்கள் ஒற்றுமை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். எல்லாவற்றிலும் எதிர்பார்த்த நன்மை உண்டாகும். பணவரத்தும் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனை தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபம் ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாக இருக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். தொழில் வியாபாரம் லாபகரமாக நடக்கும். வாக்கு வன்மையால் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கப் பெறுவீர்கள்.
தடைப்பட்ட ஆர்டர்கள் வந்து சேரும். அரசாங்க ரீதியில் இருந்து வந்த தேக்க நிலை மாறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி, புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களின் நல்மதிப்பிற்கு ஆளாவீர்கள். பணி சார்ந்த விஷயம் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சுபகாரியங்கள், கொண்டாட்டங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி கிடைக்க பெறுவீர்கள். பெரியோர் மூலம் அனுகூலம் உண்டாகும். சகோதரர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. உறவினர்களின் ஆதரவு இருக்கும். பெண்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். கலைத்துறையினர் உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பீர்கள். புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கும். சாதகமாக பயன்படுத்தி முன்னேறுவீர்கள். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் சூழ்நிலையும் வரும். பணம் வரத்து அதிகரிக்கும். விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்வீர்கள். மனத்துணிவு உண்டாகும். எச்சரிக்கையாக செயல்படுங்கள். வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுவது வியாபார விருத்திக்கு உதவும். இந்த மாதம் கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். ஆனால் வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துங்கள். அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேற்றக்கூடிய மாதமாக இருக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற வார்த்தைக்கு உங்களுக்கு இப்பொழுது அது பொருத்தமானதாக இருக்கின்றது. நீங்கள் மேற்கொள்ளும் எல்லா முயற்சிகளும் எளிதில் வெற்றி அடையும். பணி தொழிலில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். எதிர்பார்த்த தகவல்களும் வரும். வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஆதாயத்தை உண்டாகும். இதுவரையில் மேற்கொண்ட முயற்சிகளில் ஏற்பட்ட தடைகள் விலகும். அரசு வழியில் ஆதாய நிலை உண்டாகும். கலைத்துறையினர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். முயற்சிகள் லாபத்தினை முடியும். திருமண வயதினர்களுக்கு வரன் தேடி வரும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கல்வியில் முன்னேற்றம் காண்பீர்கள். அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதம். நினைத்த செயல் நினைத்தபடி நடைபெறும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகும். தொழில் பணி போன்றவற்றில் இருந்த நெருக்கடிகள் விலகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். பணவரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். உங்கள் விருப்பங்கள் பூர்த்தியாகும். தம்பதிகளிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பெண்கள் வாழ்க்கையில் இதுவரையில் நிலவிய சங்கடங்கள் விலகி அதிர்ஷ்டம் உண்டாகும். வேலைக்காக முயற்சித்தவர்களின் விருப்பங்களும் நிறைவேறும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். பணியில் இருப்பவர்கள் பணியாளர்களின் விருப்பங்களும் பூர்த்தியாகும். விவசாயிகள் விளை பொருட்களுக்கு எதிர்பார்த்த விலை கிடைக்கும். கலைத்துறையினர்களுக்கு அதிர்ஷ்டமான நிலை ஏற்படும். மாணவர்களின் நிலையில் முன்னேற்றம் காண்டாகும். அடுத்ததாக பாதம் 1 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். தொழில் முன்னேற்றம் அடையும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். பணியில் இருப்பவர்களின் விருப்பங்களும் நிறைவேறும்.
சனி பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களின் எண்ணம் நிறைவேறும். தம்பதிகளுக்கிடையே இருந்த சங்கடங்கள் விலகும். ஈகோ விலகும். கட்சிக்குள் செல்வாக்கு அதிகரிக்கும். பெண்களுக்கு தங்களுடைய நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். திருமண வயதினர்களுக்கு வரன் தேடி வரும். திட்டமிட்ட செயல்கள் லாபமாகும். மாணவர்களின் விருப்பம் நிறைவேறும். வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தவர்களின் விருப்பமும் நிறைவேறும். மேலும் பரிகாரமாக நவகிரகத்திற்கு தீபமேற்றி வழிபட நன்மைகள் பல உண்டாகும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.